இன்றைக்கு 311 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நாள் கிபி 1711இல் கொங்கு நாட்டில் கொட்டி தீர்த்ததொரு மழை. மழை அல்ல, அது பெருமழை. பெருமழையின் வெள்ளமெல்லாம் சங்கனூர் பள்ளத்தில் பெருக்கெடுத்து ஓட கிருஷ்ணராயபுரம் எனும் கிராமம் காணாமல் போகிறது. பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே. தொல்காப்பிய தமிழ் சொன்ன சொல் மெய்யாகிற்று. சங்கனூர் பள்ளத்தின் ஒரு கரையில் இன்றைய பாப்பநாயக்கன் பாளையமும் மற்றொரு கரையில் பூளை பூக்கள் பூத்திருந்த மேட்டு நிலமானது பூளைமேடாகவும் உருவாயிற்று. பூளைமேடு உருவாக காரணியாக இருந்த காங்கல்லார் குலம் கரிவரதராஜ பெருமாள் அருளாலும் கம்மகுல ரேணுகாதேவி அம்மன் அருளாலும் பெருகிற்று. காலங்கள் கடக்கின்றன. பூளைமேடு பெரிய வீட்டில் சாமநாயுடு அவர்களின் 4 புதல்வர்களில் மூன்றாம் மகனாக கோவிந்தசாமி நாயுடு அவர்கள் பிறக்கிறார்கள். கோவை மணியகாரம்பாளையம் நம்பூரார் குலத்து கிருஷ்ணம்மா நாயுடு அவர்களின் மகள் மங்கம்மாளை மணக்கிறார். கார் கொண்ட மேகம் நீர் கொண்டு தருவது போல வள்ளல் குணம் கொண்ட கோவிந்தசாமி நாயுடு மங்கம்மாள் தம்பதியருக்கு வேங்கட ரங்க கங்க நாராயணன் எனும் நன்மக்கள் நால்வருடன் ரங்கம்மாள் எனும் பெண்மகவும் பிறக்கிறார்கள். கோவிந்தசாமி நாயுடு மங்கம்மாள் தம்பதியரின் அரவணைப்பில் நன்மக்கள் நால்வர் பீளமேடு பெரிய வீட்டில் வளர்கிறார்கள். நன்மக்கள் நால்வருக்கும் இல்லறம் அல்லது நல்லறம் எனும் சொல்லிற்கு ஏற்ப திருமணம் நடக்கிறது. கார்கால மேகமெல்லாம் கரையேறி போனாலே வயிறதுவோ வறுமைக்கு உணவாகும். வளமான வாழ்வுனக்கு வேண்டுமெனில் வற்றாத வளம் வேண்டும், குறையாத செல்வம் வேண்டுமென 1911இல் ரங்கவிலாஸ் பஞ்ச அறவை ஆலையினை ஆரம்பிக்கிறார்கள். 1920ஆம் ஆண்டில் ஒரு சிறு பணிமனையினை தொடங்குகிறார்கள். அறிவூட்டும் தளமான கூடமதாய் பூசாக்கோ அறநிலையம் அமைத்தல் ஒன்றே பிற்கால மனிதருக்கு எந்தை தம் தந்தை கோவிந்தன் பேர் கூறும் என்றார். வேங்கட ரங்க கங்க நாராயணன் எனும் நன்மக்கள் நால்வரை சுமந்த அன்னை மங்கம்மாள் தந்தை சொல் மட்டுமல்ல தாயின் சொல்லும் மந்திரம்தான் என்று சொல்லி 1926ஆம் ஆண்டு தைத்திங்களில் PSG அறநிலையம் உதயமாகிறது. பீளமேடு பெரிய வீட்டு கோவிந்தசாமி நாயுடு மங்கம்மாள் தம்பதியரின் இரண்டாவது புதல்வரான ரங்கசாமி நாயுடு அவர்கள் புதுப்பாளையம் எனும் கொத்தப்பில்ல ஊர்மணியம் ராமசாமி நாயுடு அவர்களின் குமாரத்தியான கிருஷ்ணம்மாளினை மணம் செய்கிறார். கொத்தப்பில்ல எனும் தெலுங்கு மொழி சொல்லுக்கு புதுப்பெண் என்றொரு பொருள் உண்டு. இல்லறம் செழிக்கிறது. உலகின் பல தேசங்களில் போர் மேகங்கள் சூழ்ந்து கொண்டிருந்த நேரத்தில் 20/2/1914 நாள் மாசி திங்களில் தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனாய் கிருஷ்ணம்மாளுக்கு ஆண் மக ஒன்று பிறக்கிறது.
குழந்தைக்கு தாமோதரன் என்று பெயரிடுகிறார் பாட்டி மங்கம்மாள். பெரிய வீடு மகிழ்ச்சியில் திளைக்கிறது. குழந்தை தாமோதரன் ஆரம்ப கல்வியினை பீளமேடு ஆரம்ப பாடசாலையிலும், உயர்கல்வியினை PSG சர்வஜன பள்ளியிலும், அதன் பின் சில காலம் தன் பெரியப்பாவான பொன்னண்ணன் என்கிற PSG Venkatasamy Naidu அவர்களின் கவனிப்பில் திருப்பூரிலும் படிக்கிறார். கோவை அரசு கல்லூரியில் இன்டர்மீடியட் எனும் புதுமுக வகுப்பினை கற்கிறார். திரைகடலோடி கல்வி எனும் திரவியத்தினை கற்பதற்காக 1935ஆம் ஆண்டு இங்கிலாந்து தேசத்தின் நியூகேசில் நகரத்து கிங்ஸ் கல்லூரிக்கு பயணமாகிறார் இளவயது GR Damodaran அவர்கள். இந்தியாவில் பள்ளி தோழர்களாக இருந்த திரு GK Sundaram, Thiru PR Ramasamy, Thiru Srinivasan, Thiru V Balasundaram, Thiru G Krishnan ஆகியோர் கடல் கடந்த இங்கிலாந்து தேசத்திலும் கல்லூரி தோழர்கள் ஆகிறார்கள். 1939இல் BSc electrical engineering கல்வி முடிகிறது. என்னதான் ஒரு தாய்க்கு 4-5 மகன்கள் இருந்தாலும் தன் குலம் விளங்க தன்னை தாயாக்க பிறந்த மூத்த மகனின் மீது அளவு கடந்த பாசம் இருக்கும். இது உலக நியதி, இதுதான் உலக நியதி. GR Damodaran அவர்களின் தாயார் திருமதி கிருஷ்ணம்மாள் மட்டும் இதில் என்ன விதிவிலக்கா என்ன? தன் மகன் தாமோதரன் தன்னிடமே இருக்க வேண்டும், படித்தது போதும், வா மகனே வா என்றபடி அழைக்கிறார். அதே நேரத்தில் ஆண்டு 1939 செப்டம்பர் 1ஆம் தேதி நாஜி படைகள் போலந்து நாட்டின் தலைநகரின் மீது குண்டுகள் வீச ஆரம்பிக்கின்றன. பிரான்சும் அன்று நம்மை ஆண்ட பிரிட்டனும் போரில் குதிக்கின்றன. போர் நீடிக்கும் நிலையில் ஒருபுறம் பாசமுள்ள தாயின் அழைப்பு, மறுபுறம் எதிர்காலத்திற்கான உயர்கல்வி தாகம். இரண்டிற்கும் நடுவில் அன்றைய இளைஞன் தாமோதரன் அடுத்தென்ன செய்வதென கொஞ்சம் தடுமாறுகிறார். மீண்டும் படிக்க ஆரம்பிக்கிறார். இந்நாட்களில்தான் ஒரு நாள் அச்சகம் ஒன்றில் நண்பர்கள் கூடுகிறார்கள். கற்றபின் அடுத்தென்ன செய்வது கேள்விகள் எழுகின்றன. பருத்தி அதிகம் விளையும் பகுதியில் இருந்து வந்துவிட்டு இதென்ன கேள்வி, பஞ்சாலை தொழிலினை விரிவுபடுத்த வேண்டும் என்கிறார் திரு GK Sundaram அவர்கள். பிற்காலத்தில் அவர்தான் லட்சுமி மில்ஸ் பஞ்சாலைகளின் இயக்குனர் ஆகிறார். பஞ்சாலைகள் அமைப்பதற்கான எந்திரங்கள் செய்யும் தொழில் சாலையினை ஆரம்பிக்கப் போகிறேன் என்கிறார் திரு பாலசுந்தரம் அவர்கள். பிற்காலத்தில் அவர்தான் டெக்ஸ்டோல் ஆலையினை ஆரம்பிக்கிறார். நண்பர்கள் இருவரும் தங்கள் எதிர்கால கனவினை சொல்ல அதுவரை அமைதியாக இருந்த GR Damodaran அவர்கள், மனித ஆற்றலை வளர்க்கும் கல்வியினை கொடுக்கப் போகிறேன். நமது தேசம் இன்றிருக்கும் நிலையில் அனைவருக்கும் கல்வி என்பது, அதுவும் பொறியியல் தொழில் கல்வி என்பது எட்டா கனியாக இருக்கிறது. அதனை மாற்றப் போகிறேன். அன்ன சத்திரம் 1000 கட்டுவதனை விட ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் உயர்வென்று சொல்லிய பாரதியின் குரலுக்கு உயிர் கொடுக்கப் போகிறேன்.
கல்லூரி நடத்தப் போகிறேன். நீங்கள் ஆரம்பிக்கிற நிறுவனங்களுக்காக பொறியாளர்களை உருவாக்கப் போகிறேன் என்கிறார். போர் மேகங்கள் சூழ்ந்த நேரம் அது. இரண்டாம் உலக யுத்தம் நடந்து கொண்டிருந்த அதே நேரத்தில் ஒரு தீர்க்க தரிசியாகச் சொன்னார் இளைஞர் ஜி.ஆர். தாமோதரன் அவர்கள். எங்கோ ஒரு தேசத்தில் மகன் தாமோதரன் உயர்கல்வி கற்றுக்கொண்டிருக்க, இங்கோ இந்திய தேசத்தில் தாமோதரன் அவர்களின் தாயார் கிருஷ்ணம்மாளோ யுத்தம் நடக்கிற தேசத்தில் அல்லவா இருக்கிறான், அவனுக்கு என்னாகுமோ என்று பதறுகிறார். ஜி.ஆர். தாமோதரன் அவர்களின் தாயார் கிருஷ்ணம்மாளின் உடல்நிலை தளர்கிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது தமிழகத்தின் சொல்லாடல் பலித்ததோ என்னவோ, 1943ஆம் ஆண்டு தை மாதம் 6ஆம் நாள் இங்கிலாந்து தேசத்திலிருந்து கல்வியாளராக இந்திய தேசம் நோக்கி புறப்படுகிறார் ஜி.ஆர். தாமோதரன் அவர்கள். லிவர்பூல் துறைமுகத்திலிருந்து 65 நாட்கள் பயணித்து குடும்பத்தினரை காண்கிறார். வெள்ளையனே வெளியேறு, வெள்ளையனே இனி உன் தேசமான இங்கிலாந்துக்கே சென்று விடு என்று கூக்குரலிட்டுக் கொண்டிருந்த தேசம், அந்த இங்கிலாந்து மண்ணிலிருந்து மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் என இரு துறைகளில் பொறியியல் பட்டம் பெற்று வந்த இளைஞன் ஜி.ஆர். தாமோதரன் அவர்களை பீளமேடு ஊரே கூடி நின்று வரவேற்கின்றது. இரண்டாம் உலக யுத்தம் நிறைவு பெறுமா தொடருமா என்கிற காலகட்டத்தில் 1943ஆம் ஆண்டு ஜூன் 8ஆம் நாள் ஜி.ஆர். தாமோதரன் அவர்கள் PSG நிறுவனங்களின் இயக்குனர் ஆகிறார். PSG தொழிலகங்களில் புதிய தொழில்நுட்பங்களை அவர் அறிமுகப்படுத்துகிறார். நொய்யல் நதிமுகத்தின் மன்னனுக்கு பாலாற்றின் கரை ஆற்காடு நகரத்து கர்கூர் சங்கரனின் திருமகளாம் ருக்குமணியை மங்கை மகன் கங்கா நாயுடு அவர்கள் தேர்ந்தெடுக்க 1943ஆம் ஆண்டு டிசம்பர் திங்கள் 3ஆம் நாள் முத்துடை தாமம் நிறைதாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி தாமோதரன் கரம் பற்றி ருக்மணியால் பீளமேட்டில் குடிபுகுந்தார். மங்களம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கட்பேரென்ற வள்ளுவனின் சொல்லுக்கு இலக்கணம் கண்டனர். 1947ஆம் ஆண்டு மே 5ஆம் நாள் ஜி.ஆர். தாமோதரன் அவர்களின் தந்தை PSG Arangasamy Naidu அவர்கள் வைகுண்ட பிராப்தி அடைகிறார். தன் தந்தை அரங்கனடி சேர்ந்த 100 நாளுக்கு முன்வந்த நாளதனில் 1947 ஆகஸ்ட் திங்கள் 11ஆம் நாள் முன்னோர்கள் பலர் சூழ PSG Venkatasamy நாயுடுவோடு தாதன்ன கங்கா நாயுடுவும் அணிசேர கோவை மாவட்டத்தின் முதல் தனியார் கலைக்கல்லூரியாக PSG கலைக்கல்லூரி ஆரம்பிக்கப்படுகிறது. மங்கள ஒலியுடன் PSG கலைக்கல்லூரி திறக்க முன்னோரின் பின்வந்த ஜி.ஆர். தாமோதரன் அவர்கள் வையத்தே மிக இளவயது முதல்வர் ஆனார்.
திண்ணிய தொழில் வளர வேண்டுமெனில் பொறியியல் கற்றோர் எண்ணற்றோர் வேண்டும். மண்முட்டும் வானளக்க வேண்டாம், விண்முட்டும் தொழில் வளர்க்க பொறியியல் கல்வி வேண்டுமென்றே PSG அறநிலையத்தின் வெள்ளி விழா ஆண்டான 1951ஆம் ஆண்டு ஜூலை 16ஆம் நாள் PSG பொறியியல் கல்லூரி தொடங்கப்படுகிறது. அதே 1951ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 26ஆம் நாள் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் குமாரசாமி ராஜா அவர்கள் முறைப்படி திறந்து வைக்க GR Damodaran அவர்கள் PSG பொறியியல் கல்லூரியின் முதல்வர் ஆகிறார். 1951ஆம் ஆண்டிலிருந்து 1970ஆம் ஆண்டு வரை PSG பொறியியல் கல்லூரியின் முதல்வராக பணியாற்றிய 20 ஆண்டு காலங்கள் பொறியியல் மாணவர்களின் பொற்காலம் என்கிறார்கள் அன்று அவரிடம் படித்த மாணவர்கள். எதிர்கால இந்தியா மாணவர்களின் கையில் என்று நம்பியவர் GR Damodaran அவர்கள். 100 இளைஞர்களை கொடுங்கள், ஒரு நவபாரதத்தை உருவாக்கி காட்டுகிறேன் என்றார் சுவாமி விவேகானந்தர். 100 இளைஞர்களை அல்ல, ஆயிரம் ஆயிரம் இளைஞர்களை உருவாக்கி இன்று உலகமெங்கும் PSG மாணவர்கள் பொறியாளர்களாக பணியாற்றுகிறார்கள் என்றால் அந்த பெருமைக்கெல்லாம் GR Damodaran என்னும் ஓர் நல்லாசிரியரே காரணம் என்பதால்தான் தொழில் கல்வி தந்த தாதை என்றே GR Damodaran அவர்கள் அழைக்கப்படுகிறார். இதே காலகட்டத்தில் ஒரு புறம் கல்லூரி பணி, மறுபுறம் சமூக பணி என்று பயணித்த மகா மனிதர் அவர். 1952ஆம் ஆண்டு இந்திய நாடாளுமன்றத்திற்கு நடந்த தேர்தலில் பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக நின்று வெற்றி பெறுகிறார். பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் பிரதமராக அமர்ந்திருந்த இந்த இந்திய தேசத்தின் நாடாளுமன்றத்தில் பொறியியல் கல்வி பயின்ற GR Damodaran அவர்களும் பணியாற்றினார். 1958ஆம் ஆண்டு தமிழக சட்டமன்ற மேலவையின் உறுப்பினராக சிறந்த கல்வியாளர் எனும் தகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்டு 1970ஆம் ஆண்டு வரையும், பின் 1974 முதல் 1978 வரையும் பணியாற்றியவர் GR Damodaran அவர்கள். குறிப்பாக சொல்வதென்றால், கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு எனும் வள்ளுவன் வாக்குக்கு இலக்கணமாக கர்ம வீரர் காமராஜர், திரு பக்தவத்சலம், திரு அறிஞர் அண்ணா, திரு கலைஞர் கருணாநிதி என 4 தமிழக முதல்வர்களின் ஆட்சி காலத்தில் மேலவை உறுப்பினராக பணியாற்றிய பெருமைக்குரியவர் GR Damodaran அவர்கள். 1978 முதல் 1981 வரை மதராஸ் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக தமிழகத்தின் முதல்வர் திரு MGR ஆட்சி காலத்திலும் பணியாற்றிய பெருமைக்குரியவர் திரு GR Damodaran அவர்கள்.
தமிழகத்தின் முதல் அறிவியல் பத்திரிகையான கலைக்கதிர் பத்திரிகையினை ஆரம்பித்ததோடு அறிவியல் கலை சொல்லகராதியினையும் வெளியிட்டார். ஒரு நாளின் 18 மணி நேரம் கல்லூரியிலும் கல்லூரி மாணவர்களிடமும் செலவிட்ட மனிதர் தனது பணி ஓய்வு பண பலன்களையும் தான் நேசித்து பணி செய்த கல்லூரிக்கே வழங்கிய வள்ளல். 1986ஆம் ஆண்டு ஜனவரி 10ஆம் நாள் இம்மண்ணுலகம் விட்டு விண்ணுலகம் சென்றார். எல்லா மனிதர்களும் வெளிநாட்டு பயணம் முடித்து வாசனை திரவியங்கள் வண்ண வண்ண ஆடைகளின் சுமையோடு வான்விட்டு மண்ணில் வந்திறங்கும் போது தாய் மண்ணிற்கு அறிவொளி ஏற்றுகிற புத்தக சுமைகளோடு வந்து இறங்கியவர் ஜி.ஆர். தாமோதரன் அவர்கள் மட்டுமே. அதனால்தான் நன்னு தமிழ் கொங்கு நாட்டில் புத்தகங்களின் சங்கமம் GRD எனும் பெயர் தாங்கி PSG பொறியியல் கல்லூரி நூலகமாய் பூளை மண்ணில் சங்கமித்திருக்கிறது. காவிரியை போலோடும் பேச்சினிலே எமையெல்லாம் கண்திறக்க வைத்த எம் மொழியே, சொல் வரிசைதான் எடுத்து பல்வரிசை எந்திரத்தின் திசை காட்டி கற்க வைத்து எம்மை உயர்த்திய கலை கதிரே தாமோதரனே, கொங்கு நாட்டின் செந்தூர திலகமதாய் PSGயினை வளர்த்திட்டு ஊழை மண்ணில் பிறந்த நீ வளர்ந்த வளர்த்த மண்ணிலேயே மறைந்தவனே. தென்னீரிட்டு நீ வளர்த்த PSG எனும் சந்தன நாற்று இன்று மண்ணுள்ள மட்டும் விண்ணில் உள்ள உன் பேர் சொல்லும். இருளிலே விளக்கை ஏற்றி எங்கள் இளமைக்கு அறிவுப்பாலூட்டிய தாயுமானவனே தாமோதரனே, திருவுளம் நிறைந்த அரங்கனின் செல்வனே, மானுடனாய் பிறந்து திருநாட்டில் என்றும் தெய்வமதாய் நிற்கின்றாய்.
வாழ்க நீ எம்மான்!